சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் நம் பெருமான் சிவபெருமான் திருவடிகளை மனமொழி மெய்களாலே வணங்கி, எம் பெருமக்கள் நாயன்மார்களுடைய பொன்னார் திருவடிகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, எனது அருட்குருநாதர் திருமுறை கலாநிதி வே சுந்தரமூர்த்தி தேசிகரையாவுடைய திருவடிகளை நீல நினைந்து, திருமுறை செந்நெறிக்குள் என்னை ஆற்றுப்படுத்திய சிங்கப்பூர் அடியார் பெருமக்களது திருவடிகளை நீல நினைந்து மற்றும் அடியார் பெருமக்களை வணங்கிக் கொண்டு, பெரும் பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவாத நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் பதினொன்றாவது தமிழ் வேதம் நம்பியாண்டார் நம்பி சுவாமிகள் திருவடி போற்றி. நம்பியாண்டார் நம்பி சுவாமிகள் அருளிய திருத்தொண்டர் திரு அந்தாதி என்ற பதினொன்றாவது தமிழ் வேத வேதத்தில் நம்மளுடைய நம்பி ஆரூரர் திருவடி போற்றி. நம்பி ஆரூரை ஆரூரரை பற்றி ஒரு பாடலை சிந்திப்பதற்கு சிவபெருமான் இன்று நமக்கு திருவருள் வழங்கி இருக்கிறார். இது ஒவ்வொரு நாயன்மாருக்கும் ஒரு ஒரு பாடலாக தொகுத்து அவர் வைத்தது. இதிலிருந்து தான் தெய்வ சேக்கிழார் சுவாமிகள் ஒவ்வொரு நாயன்மார்களுடைய சரிதத்தையும் தனித்தனியாக பிரித்து திருத்தொண்டர்களுடைய மாக்கதை அப்படிங்கிறதை எடுத்து தன்னுடைய காப்பியத்திற்கு நாயகனாக திருத்தொண்ட தொகை என்ற நம்பியாரூரருடைய பாடலை எடுத்துக்கொண்டும், இந்த நம்பியாண்டார் நம்பிகள் சுவாமிகள் அருளிய இந்த திருத்தொண்டர் திரு அந்தாதியை எடுத்துக்கொண்டும் நாயன்மார்களுடைய சரிதத்தை திருத்தொண்டர்களுடைய மாக்கதை என்ற ஒரு அற்புதமான காவியத்தை பெரிய புராணமாக நமக்கு தொகுத்து கொடுத்தார் தெய்வ சேக்கிழார் திருவடி போற்றி. அந்த அளவில் இந்த பாடலை சிந்திப்பதற்கு முற்படுகிறேன். தெரிந்த அளவில் பாடலை பாடி சுவாமியினுடைய அருளை சிந்திப்போமாக. திருச்சிற்றம்பலம். தொழுதும் வணங்கியும் மாலையன் தேட அருஞ்சோதி, தொழுதும் வணங்கியும் மாலையன் தேட அருஞ்சோதி, சென்று அங்கு எழுந்து தமிழ் பழ ஆவணம் காட்டி பெருஞ்சோதி சென்றங்கு எழுந்து தமிழ் பழ ஆவணம் காட்டி எனக்கு உன் குடி முழுதும் அடிமை வந்து ஆட்செய் என எனக்கு உன் குடி முழுதும் அடிமை வந்து ஆட்செய்யப் பெற்றவன் முரல் தேன் ஒழுகும் மலரில் நற்றாள் எம்பிரான் நம்பியாரூரனே நம்பியாரூரனே. தமிழ் பழ ஆவணம் காட்டி எனக்கு உன் குடி முழுதும் அடிமை வந்து ஆட்செய்யெனப் பெற்றவன் முரல் முரல் தேன் ஒழுகும் மலரின் நற்றாரெம்பிரான் நம்பியாரூரனே. திருச்சிற்றம்பலம். இந்த பாடல் பெருமான் வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தன்னுடைய திருநள்ளாற்று பதிகத்தில் சொல்லுவாங்க. ஒரு இடத்துல ஒரு பதிகத்தில் அற்புதப்பழ ஆவணம் காட்டி என்னை அடிய அடியேனை ஆளது கொண்ட எம்பிரான் நற்பதத்தை நல்லாரனை அப்படின்னு சொல்லுவாங்க சுவாமி. நாயினேன் மறந்து என்ன நினைக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப சுவாமி வந்து சிவபெருமான் மாலையன் தேட அவங்களெல்லாம் தேடியும் வழிபட முடியாம அவங்களுக்கு காட்சி கொடுக்காம ஒரு ஜோதி உருவமாக ஜோதியாக இருக்கின்ற அருட்பெரும் ஜோதியாக இருக்கின்ற அந்த சிவபெருமான் அவரே சென்று அந்த பதி திருநாவலூரிலே அவரே சென்றங்கு எழுந்து அவரை ஆட்கொள்ளும் பொழுது அற்புத பழ ஆவணம் தமிழ் பழ ஆவணம் காட்டி எனக்கு உன்னுடைய குடிமுழுதும் அடிமை, நீ வந்து ஆட்செய்ய வேண்டும் என பெற்ற நம்மளுடைய சிவபெருமான் முரல் தேன் ஒழுகும் மலரின் நற்றால் அவருடைய திருவடி எப்படிப்பட்டது அப்படின்னா தேன் சொட்டுகின்ற ஒழுகும் அப்படின்னா ஒழுக்கத்திற்கு முதலாகிய அவருடைய மலரடிகள் தாமரை மலர் தார் மலர் போன்றது அவருடைய திருவடிகள். அதை நாம் வணங்க வேண்டும் என்று நமக்கு இந்த நம்பியாண்டார் நம்பி சுவாமிகள் அருளுகிறார். நாயன்மார்களை நம்மளுடைய குருவாக எண்ணி அவருடைய திருவடியை நாம் எப்படி வணங்க வேண்டும் என்பதை இந்த பாடல்ல அழகாக நமக்கு ஒரு நான்கு வரி பாடலாக விவரிக்கிறார் நம்பியாண்டார் நம்பி சுவாமிகள். திருத்தொண்ட தொகை திருப்பதிகத்தின் வகையாகிய இந்த திரு அந்தாதியில் அத்திருப்பதிகத்தின் ஒவ்வொரு பாட்டிலும் சுந்தரமூர்த்தி நாயனார் தம்மை குறித்து அருளினார். பாடிய பாடல் நம்பி ஆரூரன் நான் உரைத்த பாடல்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பாட்டிலையும் அது திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் சொல்லுவாங்க.
சுந்தரன் பொன்னை பாடினான் அப்படின்னு. ஆனால் ஒவ்வொரு பாடலிலும் தன்னையும் பாடினான். ஞானசம்பந்தன் தன்னை பாடினான் அப்படிம்பாங்க. அந்த அந்த மாதிரி இந்த பாடல்லையும் ஒரு ஒரு பாடல்லையும் முடிவில் தன்னையும் இணைத்து பாடினார். நாயன்மார் தம்மை குறித்து அருளினார். ஆகலின் அவரது வரலாற்றிற்கு தனி ஒரு பாட்டே அமைத்து போகாமல் ஒவ்வொரு பாட்டிலும் சொல்லப்பட்ட அடியார்களை பற்றி கூறி முடிந்த பின் சுந்தரரை பற்றிய பாட்டுக்கான பாட்டுக்களை அமைத்து அருளினார். பின்பு இதனுடைய விரி பாடிய சேக்கிழார், விரிவாக பாடிய சேக்கிழார் பெருமான் நாயனார் ஒரு பாட்டில் உள்ள நாயன்மார்களது வரலாற்றுக்களை ஒரு ச ஒரு சருக்கமாக, அதாவது ஒரு ஒரு அடியாருடைய ஒரு வாழ்க்கை குறிப்பாக நீ பெருமா பெரு பெரிதாக்கி தொகுத்து அருளினார் அப்படின்னு நமக்கு வரலாற்று குறிப்புகள் சொல்லப்படுகிறது. தொழுதல் அப்படின்னா கும்பிடுதல், வணங்குதல் அப்படின்னா விழுந்து வணங்குதல். தொழுதல்னா கும்பிடுதல், வணங்குதல்னா விழுந்து வணங்குதல். வணங்கியும் அருள் சோதி என வேறாக்கி முடிக்க முரளுதற்கு வண்டு என்னும் பொருள். மூக்கே நீ முரளாய். வண்டுகள் எப்படி பண்ணும்? கத்திட்டு வரும். அந்த முரளுதல் அப்படின்னா அந்த வண்டினுடைய ரிங்காரம், அதுதான் முரளுதல் அப்படின்னு அர்த்தம். ஒழுகும் அப்படின்னா ஒழுக்கத்திற்கு முதலாகிய தாமரை போன்ற திருவடிகள் நம்மளுடைய நம்பி ஆரூருடைய திருவடிகள். சிவபெருமானே வந்து பணி செய்ய வேண்டும், வித்தகம் பேச வேண்டாம், பணி செய்ய வேண்டும் முற்படு அப்படின்னு சொல்லி சுந்தரமூர்த்தி சுவாமினா சுவாமி நாயனார் நாயனாரை ஆட்கொண்ட விதம் நமக்கு அனைவருக்கும் அறிந்ததே. ஆக நம்மளுடைய நாயன்மார்களை பற்றி நான்கு வரி பாடலாக திருத்தொண்டர் திருவந்தாதியிலே நம்பியாண்டார் நம்பி சுவாமிகள் அருளிய பாடல்களையும் நாம் அப்பொழுது ஒரு ஒரு பாடல்களை சிந்தித்து பொருள் நாம் தெரிந்து கொள்வோம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியில் இருந்து சிவபாலா. குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இன்பமே என்னாலும் துன்பமில்லை, ஆலவாய் சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன் நானே. ஆழ்க தீயது எல்லாம் அரன்நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்கவே. சிவா. திருச்சிற்றம்பலம்.